சூரஜ் எங்கடா இருக்க?
வீட்டில்
எங்க வீட்ல யாருமே இல்ல, வரியா?
அடி போடி, நான் அச்சு பிடிச்சி வீட்டுக்கு வந்தேன், அப்புறம் வீட்டில் யாருமே இல்லைன்னு சொல்லி வெறுப்பேத்துவ.
சீரியஸா சொல்றேன்டா, வீட்ல யாருமே இல்ல.
ஆ உண்மையிலேவா?
ம்.
ரெண்டு நிமிஷம் வந்துடுவேன். மாமா ட்ரிம்மர் எங்கடா வச்சிருக்க?
உனக்கு தான் தாடியே இல்லையா, அப்புறம் எதுக்கு ட்ரிம்மரு?
சா மூஞ்சில் தான் முடியல.
ஏய்
கடவுளே, நான் இவ்வளோ தூரம் வந்து நின்ட்டேன், இனிமேல் என்னை நின்று விளையாட வைக்க வேண்டியது உன் வேலை. இவ வேற கால் பண்ணி சாவடிக்கிறாளா?
டேய் எங்கடா இருக்க?
ஒரு முக்கியமான பொருள் வாங்குறதுக்காக நின்றுருக்காமா, வாங்கிட்டு அடிக்கிறேன். ஓகேவா?
சீக்கிரம் வா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சார்.
ஆ சொல்லுப்பா. தொண்டையில் கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிட்றீங்களா?
ஆ இல்லைண்ணா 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 அண்ணா.
ஆ ஈர்களில் பிரச்சனை இருப்பா, உப்பு போட்ட பேஸ்ட்.
ஐயோ அதுவும் இல்லைண்ணா, எப்படி சொல்லுவேன் இவங்கிட்ட?
ஆ
அண்ணா கா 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 கா.
கெலாக்ஸ் புரோட்டீன் சாப்பிட்டு உடம்பை தேத்த போறீங்க, சூப்பர்ப்பா.
ஐயோ அதுவும் இல்லைண்ணா.
ஆ
கோ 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 கோ.
கோ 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 குரோசின் ஜுரம், குரோசின் வேணும்.
ஐயோ அதுவும் இல்லைண்ணா.
என்னதான்ப்பா வேணும்? வாய் திறந்து கேளுப்பா.
எப்படி புரிய வைப்பேன் நானு?
ஆ அடிச்சே.
அண்ணா கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா? ஆயிடுச்சாண்ணா?
ஆ நாலு பசங்கப்பா.
எத்தனை பசங்க? நாலு பசங்களாண்ணா?
ஆ
இந்த நாலு பசங்க பிறக்காம இருக்குண்ணா என்ன பண்ணணும்?
நாலு பசங்க பொறுக்காம.
ஆ ஆ ஆ அதை எப்போ கேட்டுறடா பண்ணாடா.
டேய் என்னடா கேக்குற? அத வாய் திறந்து கேளுறா வெண்ண இருடா தரேன். இதுக்கு போய் சே. ஆ
அண்ணா சீக்கிரம் அண்ணா.
இரு, அவசரப்படாத, பொறுமையா பண்ணணும். இந்தா.
அண்ணா அண்ணா சாக்லேட் ஃப்ளேவர் தானே?
ஆ
கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நக்கியா பார்க்க போறான். ஆமா ஆமாப்பா, சாக்லேட் ஃப்ளேவர் தான். ஆ ஆ சொல்லு.
அண்ணா அப்புறம் சின்னதாக ஒரு டவுட்டு. மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிறீங்க, தேவையான பொருள் வச்சுருக்கீங்க, அந்த நாலு பசங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமே.
ஆமா எல்லாம் இருக்குப்பா. டேய் அது என் பர்சனல். போடா போடா போடா.
யாரும் பார்க்கலல்ல?
யாரும் பார்க்கல.
சரி சீக்கிரம் உள்ள வா.
பேபி பெட்ரூம் கீழே இருக்கா மேலே இருக்கா? ஷூவா? ம் சரி, ரொம்ப தாகமாக இருக்கு, நம்ம வேணா பெட்ரூம் போய் தண்ணி குடிக்கலாமே.
டேய் தண்ணி குடிக்கணும்னா கிச்சன் போகணும், நீ ஏன்டா பெட்ரூம் போற?
எப்படி சொல்கிறேன்னு தெரியலையே.
நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. படம் பார்க்கலாமா?
ஐயோ இதுவரை வாழ்க்கையில் படம் மட்டும் தாண்டி பார்த்துருக்கேன். ஆ ம் சரி. ஆ ஆ
டிவியில அர்ஜுன் ரெட்டி போட்டிருக்கான், பார்க்கலாமா?
ஐயோ அவரை ரொம்ப மூடி எத்துவானே. சரி போடு.
ம்.
என்னடா இது, வீடு இவ்வளோ பெருசாக இருக்குது, தூக்கத்துக்கு ஒரு சாமானியம் காணோம். என்னது விட்டு பண்ண பார்க்குறானுங்களா?
வாவ்.
ஐயோ யாரோ பெல் அடிக்கிறாங்களே, எங்கே போய் ஒளியன்னு தெரியலையே. இவ்வளோ பெரிய வீட்டில் ஒளியறதுக்கு இடம் கூட இல்லையே.
யாரு
ஐயோ ஏய் அப்பா வந்துட்டார் போல்றா, நீ எங்க ஒளிஞ்சுக்கோ போடா.
எங்கடி போறது? சரி வா, நம்ம ரெண்டு பேரும் பெட்ரூம் போலாம்.
சாவடிச்சிருவேன், எங்கேயா போய் ஒளி போ.
ஏன்டி இப்படி உயிரை வாங்குற?
போடா. ஷோ.
சாக்லேட் ஃப்ளேவர் வாங்கும் போதே நினைச்சேன்டா பல்பு வாங்க போறேன்ட்டு. ஐயோ எங்க போறதுன்னு தெரியலையா.
வா மறைச்சிட வேண்டியதான்.
ஜனனி, அப்பா இல்ல?
அப்பாவும் அம்மாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க அங்கிள்.
ஓ, யாரும் எகிரி குச்ச மாதிரி இருந்தது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அட சும்மா இருமா, அவன் சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றும் தெரியாது.
ஐயோ,
எங்க இரு, கண்டுபிடிக்கிறேன்.
பாத்தீங்களா அங்கிள், இங்கேயும் யாரும் இல்லை.
மேலதான் இருக்கணும்.
ஐயோ, மேலே அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கானே, என்ன பண்றது?
ம், இங்கேயும் யாரும் இல்லை.
நான் தான் சொன்னேனே இங்க யாரும் இல்லை.
அப்ப அங்கதான் இருப்பான்.
ஐயோ, அங்க இல்ல.
நீ வாமா.
ஷபா, ஐயோ வா.
பாஸ் ரொம்ப இருக்குதுல்ல, ஃபேன் போடுங்களேன்.
ஆமாப்பா, ஃபேன் சுவிட்சு. டேய் யாரா நீ?
நீங்கள் எப்படி கீழே இருக்க திருடு வந்தீங்களோ, நான் மேலே இருக்க திருடு வந்திருக்கேன்.
ஓ, அப்ப திருடா நீ? உன்னை போட்டு கொடுக்குறேன்டா உன்னை.
ஏன்னா நீ போட்டு கொடுத்தா உனக்கு தான் அடி பயங்கரம் வரும், பரவாயில்லையா?
அட ஆமால,
உன்னை காப்பாற்றுறதுக்கு என்கிட்ட தான் வழி இருக்குது.
அடியா.
ம், நான் எப்படி கீழே இருந்து மேலே வந்தேனோ அந்த வழி எனக்கு தெரியும்.
ஆ
அதே மாதிரி நான் கீழே கூப்பிட்டு போகிறேன்.
தெய்வனா நீ, தெய்வம்.
வரீங்களா?
நீ முதல்ல போன.
வா போகலாம், ஃபாலோ மீ. ம் ம் என்னடா இது
ஐயோ அம்மா, எப்படிண்ணா?
பாஸ்? இது வரைக்கும் எந்த வீட்டுக்கு திருட வந்துட்டு நான் வெறும் கையோட போனதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாஸ்.
அதுக்கு
நீ எப்படி இந்த வீட்டில் இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுவ? எனக்கு தான் ஒன்றும் இல்லை. சரி, ஏதாவது கூகுள் பேல இருந்தால் அனுப்பிச்சுடேன், சரியா?
ஆ அவ்வளோ டெவலப் ஆயிட்டீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம் பாஸ், அஞ்சு நிமிஷம் பழகிருந்தாலும் ரொம்ப அன்பா பழகிட்டீங்க பாஸ். உன்கிட்ட கொடுக்க எதுவுமே இல்லையே. ஆ இருக்கு, இந்தா அண்ணன் உனக்கு வெற்றிகரமாக போட்டு விட்றேன், நல்லா வச்சுக்க, சரியா? நான் வட்டா பார்த்து என்ன மாதிரி தப்பிச்சு பொழிச்சிரு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
என்ன மாதிரியே இம்ப்ளிமெண்ட் பண்ணு, பிளானிங் பண்ணு, எக்ஸிக்யூட் பண்ணு, சரியா?
ஆ ஆ ஆ பக்கா பண்ணுறேண்ணா, பக்கா பண்ணுறேன்.
பார்த்துட்டியா? எக்ஸிக்யூட் பண்ணிக்கோ. வரேன்.
என்னண்ணா உள்ளே போயிட்டீங்க? என்னடா உடும்பு மாதிரி உருண்டுக்கிட்டே போயிட்டான், நம்ம எப்படா போகிறது? ஐயோ இது வேற என்ன ஹைட்டில் இருக்கு, அடி பாவி.
ஹாய் திருடன் சார், எங்க போறீங்க?
அண்ணா நான் திருடலண்ணா.
ஆ, உங்களோட எம்பளம் தான் காட்டி கொடுத்துருச்சே.
அண்ணா அண்ணா
டேய், திருட மாட்டிட்டான், திருட மாட்டிட்டான், திருட மாட்டிட்டான்.
அண்ணா நான் திருடலண்ணா, நான் திருடலண்ணா, நான் திருடலண்ணா, நம்புண்ணா அண்ணா, நம்புண்ணா, நான் திருடலண்ணா, அண்ணா
பாத்தியாமா, திருட மாட்டிட்டான். நேரா போலீஸ் ஸ்டேஷன் தான். வா, கதவை சாத்திக்கம்மா.
நான் திருடலண்ணா, அண்ணா, பாவி போட வந்த என்ன போட்டு தள்ளிட்டி அடி சனினே.
ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயோ, என்ன பண்ண போறாங்களோ?